ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. இன்றைக்கி ஒரு துணிக்கடை வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா சுடிதார்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். சூப்பராக இருக்கும். நம்ம ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, இல்லை வந்து ஹவுஸ் ஒய்ஃபுங்களுக்கு, காலேஜ் போகிற பொண்ணுங்களுக்கு எல்லா வகையான கலெக்ஷனும் இங்கே இருக்கும். அதாவது என்ன சொல்லணும்னா, நம்ம எந்த மாதிரி டைப்பில் உங்களுக்கு வந்து அம்பர்லா கட் வேணுமா, இல்லை அந்த சைடு ஓப்பனிங் வேணுமா, இல்லை வந்து அந்த லாங் சுடிதார் இருக்கும் பார்த்திங்களா, அந்த செட்டோடு வருது இல்லை, அது மாதிரி வேணும்னா கூட எல்லாமே இருக்கும். நம்ம பட்ஜெட்டில், அதாவது நமக்கு வந்து ஹவுஸ் ஒய்ஃபுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பட்ஜெட்டில் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட்லேயும் இருக்கும். கொஞ்சம் காஸ்ட்லியாக போகணுன்னாலும் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் அதிகபட்சம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1000, 1500, 2000 மேலே வந்து சுடிதார்ஸ்லாம் பெருசாக இருக்காது. ஆனால் வந்து அதுவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்கும். அதுக்கு தான் என்ன எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட்டுன்னு நம்மளுக்கு இருக்கணும். அதே டைமில் வந்து நம்ம அந்த குவாலிட்டியும் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா சில துணிங்கெல்லாம் வாங்கினீங்க ஒரு 300 ரூபா 400 ரூபாய்க்குலாம் வாங்கினீங்க பார்த்திங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு ஃபேட் ஆகிடும், அப்புறம் சிங்க் ஆகிடும், அந்த மாதிரிலாம் இருக்கும். இங்கே வந்து அந்த மாதிரி இருக்காது. குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுதான் இந்த கடையோட ஸ்பெஷலு. இங்கே பாருங்கள், இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்களேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 399 தான் இந்த டாப் எல்லாமே. நான் காமிக்கிறது எல்லாமே பாருங்களேன். இந்த கலர் பாருங்கள், இந்த கலர் இந்த பாந்தனி டைப்பில் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது. இந்த எல்லோ கலர் பாருங்கள், எல்லோன்னா இந்த மஸ்டர்ட் எல்லோன்னு சொல்லுவாங்களா, செம்மையாக இருக்குதுங்க. இதுக்கெல்லாம் இது மாதிரி வந்து நம்ம லெக்கின் போட்டு போட்டாலும் நல்லாயிருக்கும், இல்லை இந்த பட்டையில பேண்ட்லாம் போட்டு நீங்கள் போட்டாலும் சூப்பராக இருக்கும். செம்மையாக இருக்குது. நான் வந்து பிரித்து காமிக்க சொல்லியிருக்கேன். இதை பாருங்களேன், பிரித்து காமிக்கிறாங்க. இப்போ நான் வந்து சைடு ஓப்பன் வந்து கொஞ்சம் ரேராக தான் யூஸ் பண்ணுறதுனால நான் இதெல்லாம் எடுக்கலை. உண்மையாக சொல்லணும்னா இதெல்லாம் எடுக்கலை. இதை பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கடையில் வந்து இந்த கலெக்ஷன் மட்டும் சம் டைமில், சில டைமில் நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே மொத்தமாக ஒரு 5000த்துக்கு 10,000த்துக்கு அள்ளிட்டு வரலாம், அந்த மாதிரி இருக்கும். நான் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா இந்த டைமில் நான் வந்து சைடு ஓப்பன் மட்டும் யூஸ் பண்ணியிருந்தேன்னா இது மொத்த கலெக்ஷன் நான் எடுத்திருப்பேன். ஆனால் இன்றைக்கி நான் எதுவுமே எடுக்கலை, வேறு கலெக்ஷன் தான். அதாவது அம்பர்லா கட் தான் நான் எடுத்திருக்கேன் ஃபுல்லாகவே. அது உங்களுக்கு வந்து நான் எடுத்துகிட்டு வந்த துணியை வந்து நான் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து இது உங்களுக்கு காமிக்கிற கலெக்ஷன் வந்து இதில் உள்ளது தான். நான் இதெல்லாம் எதுவுமே எடுக்கலை. பாருங்களேன், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 299, சாரி 399க்கு தான் வந்து எல்லாமே வச்சுருக்காங்க. இது எல்லா கலெக்ஷனும் பிரித்து காமிக்கிறாங்க பாருங்களேன் ஒன்று ஒன்றா. நான் எப்போவுமே வந்து போனேன்னா வந்து நான் வந்து ஒரு குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 3000காச்சும் எடுத்துகிட்டு வருவேன். ஏன்னா எனக்கு ஒன்ஸ் வாங்கினீங்கன்னா ஒரு 6 மந்த்து இல்லை 1 இயர் கிட்டே வந்து நம்ம நல்லா தாராளமாக போகலாம். ஒரு 5000 வாங்கினீங்கன்னா நல்லா கலெக்ஷன்ஸ் வந்து டெய்லி வந்து நல்லா நம்ம டெய்லி வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது சூப்பராக இருக்கும். நீங்கள் நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு டைம் வந்து நீங்கள் போங்க, ரங்கநாதன் தெருவில் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு வந்து சரவணா ஸ்டோர் பாத்திர கடை இருக்கும், அது பக்கத்தில் ஒரு நகை கடை இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸு பிட்டு இவங்கள களஞ்சியம் சொல்லிட்டு ஒரு ப்ளவுஸ் பிட் கடை இருக்கும். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த துணி கடை இருக்கும், இந்த சுடிதார் கடை இருக்கும், சாரீஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் பாருங்கள், இந்த ப்ளூ கலர் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக. இது எல்லாருக்குமே இந்த ப்ளூ பிடிக்குங்க. இது பிங்க் ஒன்று, இந்த ப்ளூ ஒன்றுங்க. இப்போ எப்படி இருக்குது பாருங்களேன். ஒரு கோல்டு பேண்ட்டும் ஷாலும் போட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சிம்மர்லாம் சில பேர் இப்போல்லாம் யூஸ் பண்ணுறீங்களா பார்த்தீங்களா, இந்த பசங்கள்லாம் காலேஜ் பசங்களாம் யூஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த கலர் காம்பினேஷன்லாம் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு இந்த கலர் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் நான் எடுக்கலை, ஏன்னா அது அம்பர்லாவில் இல்லை, அதனால் நான் எடுக்கலை. ஆல்ரெடி இந்த அம்பர்லாவில் இப்போ நான் இந்த யூஸ் பண்ணுறதே கிடையாது, அதுக்காக தான் சொல்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ. இதெல்லாம் வந்து நீங்கள் சில கடைங்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னா குறைஞ்சி பார்த்தா 750லேருந்து ஒரு 800 வரைக்கும் விற்பாங்க. நான் வந்து போத்தீஸில் வந்து எங்கள் வீட்டில் வந்து நான் போத்தீஸில் இருக்கிற ஒரு மேனேஜர் எங்கள் வீட்டுக்காருக்கு தெரியும், அதெல்லாம் அங்கே கூட்டிகிட்டு போகிறேன். ஆனால் நான் வாங்கவே மாட்டேன் நான். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்களேன், 499, சாரி 399 தான் இதெல்லாம். இதெல்லாம் சைடு ஓப்பன் உள்ளதான். சில பேருக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் அந்த இலை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறதா பிடிக்கும். எனக்கு சரியாக அந்த டிசைன் பற்றிலாம் எனக்கு தெரியாது. நான் வந்து ரேண்டமாக தான் சும்மா அன்றைக்கி போனேன். சரி ஓகே, என் சிஸ்டரும் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. சரி அப்படி போகும்போது சரி அப்படி பார்த்து சரி கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா இருக்குது. இந்த க்ரீன் தான் நான் எடுத்திருக்கேன், அம்பர்லா இது இந்த க்ரீன் தான் நான் எடுத்திருக்கேன். சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். இது வந்து 599ங்க. 599ல் சூப்பராக இருக்குங்க. நல்லா எவ்வளோ ஹைட்டாக இருக்குங்களா இருந்தாலும் சரி, இது போட்டால் கரெக்டாக இருக்கும். எனக்கு மட்டும் கொஞ்சம் இறக்கமாக இருக்குது, அவ்வளோதான். இது பாருங்களேன் 599க்கு வந்து உங்களுக்கு இது பாருங்கள் 599 தாங்க. இதெல்லாம் வந்து இது போத்தீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா 750 850ன்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. அதோட குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இல்லைங்க. அது என்ன ஒரு 100 டைம் வந்து எடுத்து மாட்டி எடுத்து மாட்டி எடுத்து மாட்டி அதோட குவாலிட்டியே வந்து ஒரு பார்க்கறதுக்கே அந்த துணி வந்து டக்குன்னு பிடிக்கணும்ல. இது எல்லாமே இவங்க பாருங்கள். ஐயோ இந்த பர்பிள் பாருங்களேன், இந்த பாருங்களேன், இந்த லாவெண்டர் கலர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. இதுவும் எனக்கு வந்து கொஞ்சம் ஹைட் அதிகமாக இருந்துச்சு, நான் இது எடுக்கல. அதுவும் கொஞ்சம் ஹைட் அதிகமாக இருக்குது, இதுவும் ஹைட் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்களேன், இந்த கட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட்டு நம்ம டாப்பு வந்து பேண்ட்டும் இந்த ஷாலும் போட்டிங்கன்னா அவ்வளோ ரிச்சாக நல்லா இருக்குங்க. இது சிம்பிளாக இருந்தாலும் அவ்வளோ ரிச்சாக நல்லாயிருக்கும். இந்த இது பாருங்களேன், இந்த க்ரீனும் வித் ஒயிட்டும் பார்த்தீங்கன்னா கூட சூப்பராக இருக்குது. இந்த கட்டிங் வந்து வேறு மாதிரி இருக்குங்க. இந்த பழைய மாடல் இந்த ஷேப்பாக வரும் இந்த கட்டிங்கு, ஒரே லென்த்தில் இங்கே மேலேருந்து நம்ம ஷோல்டர்லேருந்து வரும் பார்த்தீங்களா அந்த இது. பட் நான் இது வந்து பார்த்தேனே தவிர இது எடுக்கலை. ஏன்னா இது கோவிலுக்கெல்லாம் போட்டுட்டு போகும்போது சிம்பிளாக அழகாக இருக்குது பாருங்க. கீழே கூட பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், கீழே கூட வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து 699. நல்லா இந்த மாதிரி ஒர்க்கோடு இருந்ததுனால கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்துச்சு. 699க்கு இது. இவங்கக்கிட்ட அதிகபட்சம் அவ்வளோதாங்க, 799, 299 கூட டாப்ஸ் இருக்குது. நீங்கள் அதை போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் அதை கொஞ்சம் வாங்கினது இல்லை. நம்ம ரெகுலராக சும்மா இந்த காலேஜ் போகிற பசங்களுக்கெல்லாம் இது தேவைன்னா 299லேருந்தே இருக்குது. நான் இப்போ காமிச்சது எல்லாமே வந்து 399, 499, 599, 699, 799 இவ்வளோ இதுதான். 799 வந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள், நான் சொல்கிறேன் அது எங்கே இருக்குன்னு. இதெல்லாம் வந்து 699 தான். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதில் பாருங்கள் இந்த மாடல்லாம், இந்த ஒயிட்டு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த இன்னொன்று பிரிச்சுக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 599 அவ்வளோதாங்க. 699 தான். இந்த கலர் கூட பாருங்களேன், இதுவும் சூப்பராக இருக்குங்க. இது 699ங்க, செம்மையாக இருக்குது பாருங்களேன். நல்லா லென்த்துங்க. இது கொஞ்சம் இந்த 5'5 இருக்கவங்க, 5'3 இருக்கவங்கலாம் போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒயிட் கலர் லெகின் போட்டு ஷால் போட்டு போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எனக்கு எது எடுக்கிறது எது விடுறதுன்னு தெரியல, மனசே வரல. பட் என்னென்னா இது கொஞ்சம் லாங்கில் இருக்குது. நான் கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பேன், அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் லாங்கில் இருக்கிறனால இந்த கலர்லாம் என்னால் எடுக்க முடியல. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. இதை பாருங்களேன், எவ்வளோ ஒர்க் இருக்குது பாருங்கள். ஃப்ரண்ட்டில் நல்லா ஃபுல்லாக ஒர்க் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. இந்த கலெக்ஷன், இந்த கடையோட இது ஹைலைட்டே என்ன பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. ஆனால் கம்மி ரேட்டில் இருக்கும். நீங்கள் வாங்கினா நம்ம ஸ்டிச் பண்ணணும், நம்ம ஷேப்பாக வந்து இது பண்ணணும் கொள்ளணும்லாம் எதுவுமே எந்த ஒரு இதுவுமே இருக்காது. நீங்கள் போட்டிங்கன்னா அப்படியே கரெக்டாக அப்படியே இருக்கும். நம்ம தைச்சு போட்டால் எப்படி இருக்குமோ அதை போல் இருக்கும். எம் வாங்குறவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். இப்போ எல் நான் யூஸ் பண்ணுறேன்னா எம் போட்டிங்கன்னா நல்லா ஃபிட்டிங்காக இருக்கும். நான் வந்து அந்த மாதிரி போட மாட்டேன். நான் எல் சைஸ் தான் போடுவேன். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி நான் எல் சைஸ் தான் போடுவேன். எக்ஸல் வந்து கொஞ்சம் ரொம்ப லூஸாக இருக்கும் எனக்கு. இது பாருங்களேன், இது ஒன்று செம்மையாக இருந்ததுங்க. அங்கே பார்க்கும்போது அந்த கவரில் அவங்க வச்சுருந்தாங்க. அதை பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. அதனால தான் அவங்கள பிரித்து காமிக்க சொன்னேன். இது பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதுவும் வந்து 699 ஏதோ சொன்னாங்க. இது பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பட்டன்ஸ்லாம் வச்சு அந்த எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ் பசங்கள்லாம் இருக்காங்களே, இந்த ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க, இல்லை காலேஜில் வந்து காலேஜுக்கு போகிற பசங்களுக்கெல்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்காங்க. டெய்லி ஒன்று வந்து கம்மி பட்ஜெட்டில் அழகாக டெய்லி நம்ம வந்து ஒரு கலெக்ஷன் போட்டு போகலாம். ஒரு ஒரு டிசைன் நல்லா வந்து டிஃப்ரெண்ட்டாக போட்டு போகலாம். அதனால் வந்து நான் இதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நான் வந்து எடுக்க போனேன், இது வீடியோ எடுக்கணும்லாம் ஐடியா இல்லை. டக்குன்னு சரி ஓகே நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோவே வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். மற்றபடியாக வந்து வேறு எந்த ஒரு இதுவும் கிடையாது. என்ன சொல்லுவாங்க, ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. எனக்கு இந்த டாப் பாருங்களேன், இந்த டாப் வந்து அந்த ப்ளூ வித் ஒயிட் வந்து 399 தாங்க. இது வந்து நல்ல சூப்பர் குவாலிட்டிங்க. அது நான் வந்து 2 எடுத்திருக்கேன். இங்கே பாருங்களேன், இந்த கலர் ஒன்று, இன்னொரு கலர் ஒன்று இருக்கும். இந்த நான் என்ன எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த நம்ம ஃப்ராக் நைட்டின்னு சொல்லிட்டு இப்போ வருது இல்லைங்களா, அது வந்து யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா அந்த கலர்ஸ்லாம் எல்லாமே பார்த்திங்கன்னா டார்க் கலர்ஸில் இருக்கும். நிறைய பேருக்கு டார்க் கலர்ஸ் வந்து அழுக்கப்படைன்றதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் அந்த டார்க் கலர்ஸ் வந்து அவங்களுக்கு ஷூட் ஆகாது இல்லைங்களா. அந்த மாதிரி ஆளுங்க வந்து இந்த மாதிரி 399க்கு வந்து நல்ல ஒர்த், நல்ல பெரிய டாப் இது. மெட்டீரியலும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. 400க்கு வாங்கினா நீங்கள் நைட்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து வெளியில் போகும்போது நீங்கள் சுடிதாராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த டாப் போடுறதுன்னு அந்த ஃப்ராக் டாப் பார்த்தீங்கன்னா கூட அந்தளவுக்கு லுக் இருக்காது. இது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இது. நான் அதெல்லாம் தான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். இந்த மாதிரி வந்து 399க்கு வந்து நம்ம ஒரு 400க்குன்னு வச்சுக்கோங்களேன். 400க்கு வந்து ஒரு நைட்டி மாதிரி ஒரு ஃப்ராக் போடும்போது கொஞ்சம் எவ்வளோ நம்மளுக்கு ஹாப்பியாக இருக்கும்ல. ஒரு எப்போ பார் நைட்டியே போட்டுட்ருக்கோம், அதுக்கு பதிலாக வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஃப்ராக் டைப்பில் போடும்போது டக்குன்னு ஒரு பேண்ட்டை கூட எடுத்து போட்டுட்டு நம்ம வெளியில் போகிறதா இருந்தால் கூட டக்குன்னு கிளம்பி போயிடலாம். அந்த மாதிரி இருக்குது. இதில் ஒரு 2-3 கலர் இருக்குது பாருங்கள். இந்த கலர் ஒன்று, இன்னொன்று வந்து இதுலேயே வந்து ஒரு கத்திரிப்பு கலராக என்ன சொல்லுவாங்க அந்த இந்த பாருங்கள், இந்த பக்கத்தில் இருக்குது பாருங்களேன், இந்த கலர் ஒன்று. என்னால் அந்த மெட்டீரியல் பார்த்துட்டு அதை வச்சுட்டு வர்றதுவே எனக்கு முடியலைங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. டெய்லி நம்ம ஸ்கூலுக்கெல்லாம் குழந்தைங்களை கூட்டி போய் விட போகிறோம் வரோன்னு சொன்னோன்னா அந்த மாதிரி ஆளுங்களாம் நல்லா யூஸ் பண்ணலாம். அது பாருங்கள், இந்த இன்னொரு கலர், அதுலேயே வந்து இன்னொரு கலரு, அது என்ன சொல்லுவாங்க, இது பிங்க்காக இந்த லாவெண்டர், டார்க் லாவெண்டர் கலர் மாதிரி இருக்குது இது. இதுவும் வந்து அதே ரேட்டு தான். இங்கே வச்சுருக்கிறது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த ரேட்டு தான். அது கூட அந்த அக்கா அங்கே போயிட்டாங்க, பிரித்து காமிக்கிறதுக்கு எல்லாம் போயிட்டாங்க. கஸ்டமர் நிறைய பேர் வந்தனால. சரி, நான் வந்து நானாக எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் வீடியோவுக்கு. சரி, அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு ஒன்று ஒன்றா அப்படியே எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அதனால இது பிரித்து காட்ட முடியல. இங்கே உள்ளது எல்லாமே பார்த்தீங்கன்னா 499, 599 அந்த மாதிரி ரேஞ்சு தான். நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த கடையை போயிட்டு நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல கலெக்ஷன்ஸ்லாம் கிடைக்கும். நான் வந்து அதான் சொல்கிறேனே, நான் ரேண்டமாக தான் சும்மா தான் எடுத்தேன். ஃபுல்லாக அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன்னா நிறைய எடுத்துருக்கலாம். நான் அப்படி எடுக்கலை, நான் சும்மா போய் பேசிகிட்டு இருந்தேன். பேசிகிட்டு இருக்கும்போது சரி அப்படியே நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் இருந்து, நான் எப்போவுமே வாங்கணும்னு சொல்லிட்டு போக மாட்டேன் கடைக்கு. இந்த பாருங்க, இந்த ரெட்டெல்லாம் அந்த டொமேட்டோ ரெட்டுங்க, இது செம்மையாக இருந்தது. நானே பிரித்து காட்டுவேன். ஏன்னா அந்த அக்கா வந்து கஸ்டமர் வந்தால் போயிட்டாங்க, நானே உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம ஒரு மெட்டீரியல் போடும்போது சம்மருக்காக இருந்தாலும் சரி வின்டருக்காக இருந்தாலும் சரி போட்டோமா அவ்வளோ நல்லா இருக்கணும். அந்த மாதிரி தான். ஏன்னா சில மெட்டீரியலாக பார்த்தீங்கன்னா சம்மருக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும், மற்ற டைமில் வந்து யூஸ் பண்ண முடியாது இருக்கும். சில மெட்டீரியலாக பார்த்தீங்கன்னா வின்டரில் தான் யூஸ் பண்ண முடியும், சம்மருக்கு யூஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரிலாம் கிடையாது. இது எப்போ வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி சாலிடாக பார்த்தீங்கன்னா நல்லா நீங்கள் யூஸ் பண்ணாவே வந்து 1 இயர் கிட்ட வருங்க அந்த மெட்டீரியல், ஃபேட் ஆகாது. நீங்கள் வாஷிங் மிஷினில் போடுற விதம் ஒன்று இருக்குது. எப்போவுமே திருப்பிட்டு போடணும். அது ரொம்ப வாஷெல்லாம் வந்து வச்சிங்கன்னா வந்து கொஞ்சம் இதாகிறதுக்கு வாய்ப்புன்னு இருக்குது. நான் மேக்ஸிமம் வந்து ஹேண்ட் வாஷ் தாங்க பண்ணுவேன். நான் சும்மா அந்த ஷர்ப்பில் இது பண்ணி நல்லா அப்படியே நம்ம இது பண்ண ப்ரெஷ்ஷெல்லாம் போடாமல் அப்படியே வாஷ் பண்ணி தான் போடுவேன். அதெல்லாம் எனக்கு 1 இயர் வரலாம். சில பேருக்கு நான் வாஷிங் மிஷினில் யூஸ் பண்ண ஒரு அட்லீஸ்ட் ஒரு 6 மந்த் வரலாம்னு நினைக்கிறேன். எனக்கு எக்ஸாக்டாக சொல்ல தெரியல. இந்த சுடிதார்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 799ங்க. இது வந்து இது ஷாலோடு இருக்குது. இது பாருங்களேன், இது எல்லா கலர்ஸுமே நல்லாயிருக்கும் பாருங்கள். இந்த ப்ளூ கலர் நல்லாயிருக்கு.
அந்த கலரும் அந்த இந்த ஒரு என்ன ப்ளூ சொல்லுவாங்க, இது நேவி ப்ளூவு, அது நார்மல் ராமர் ப்ளூன்னு சொல்லுவாங்களா அது போல். இங்கே உள்ளது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷாலோடு இருக்கும். அது பாருங்கள், இதுவும் வந்து இந்த ப்ளூவும் வந்து ஷாலோடு தான் இருக்குது. நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். ஷாலோட இருக்குது, பேண்ட்டு கிடையாது, ஷாலோடு தான் இருக்குது. 799 போட்டிருந்தாங்க. இது எல்லா கலெக்ஷனுமே நல்லா இருந்துச்சு. நான் என்னவோ சொல்லிகிட்டு இருந்தேன், அதை விட்டுட்டேன். அதான் சொல்கிறேன், நீங்கள் வாஷ் பண்ணுறதை பொறுத்து தான் உங்களுக்கு ரொம்ப நாள் வர்றது இருக்குது. ஏன்னா வாஷிங் மிஷினில் எல்லா துணியோடு சேர்த்துலாம் நான் போட மாட்டேன். நான் எப்படி வாஷிங் மிஷினை யூஸ் பண்ணேன்னா, துவைக்கிறதுக்கு மட்டும் அப்படி கையில் துவைக்க முடில அப்படின்னா சும்மா துவைக்கிறதுக்கு மட்டும் வந்து வச்சுட்டு எடுத்துருவேன். எடுத்து கையில் வாஷ் பண்ணி, அதாவது சாரி, கையில் வந்து அலசிப்பேன். அதேமாதிரி பேண்ட்டெல்லாம் வந்து அதேமாதிரி போட்டுட்டு எடுத்து கையில் இருந்து அலசிப்பேன். பேண்ட்டெல்லாம் ஒரு செட்டு ஒரு 4-5 ஒரு ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 4-5 இது 4-5 டாப்பு அந்த மாதிரி போட்டு போட்டு எடுத்துடுவேன். எடுத்துட்டு நான் வந்து கையில் வாஷ் பண்ணிப்பேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைஃப் வரும். ஏன்னா இந்த வாஷிங் மிஷினில் போடும்போது ட்ரை பண்ணது பார்த்திங்கன்னா, ட்ரை பண்ணும்போது பயங்கரமாக சுற்றி அது வந்து என்ன ஆகிடுது, அதில் உள்ளே வந்து அந்த ஒரு மேலே ஒரு சின்னதாக ஒரு சரிகையில் வந்து ஒரு கோல்டன் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு டிசைன் கொடுக்கலான்னு வச்சிங்கன்னா அதெல்லாம் போயிடும். அதே மாதிரி மேலே வந்து டாப்பில் வந்து நெக்கில் வந்து உங்களுக்கு நெக் பேட்டர்ன் கொடுக்குறா பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி இந்த பாருங்கள், இந்த மாதிரி இந்த சில்வர்லலாம் வச்சு ஒரு மாதிரி நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, ஸ்டோன் வச்சு. இந்த பாருங்களேன், இந்த ஒயிட் இந்த கலர் டொமேட்டோ கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். நான் கண்டிப்பாக அந்த டைமில் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கணுங்க, நான் அதை மிஸ் பண்ணிட்டேங்க. நான் சும்மா என் சிஸ்டர் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க, அங்கே பார்க்கறதுக்கு போகும்போது அப்படியே ரேண்டமாக அப்படியே பார்த்துட்டு சரி அப்படியே வீடியோவும் எடுக்கலாம், யாரும் கஸ்டமர் கொஞ்சம் கம்மியாக இருந்தாங்க, சரி வீடியோவும் அப்படியே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு திடீர்னு தான் ஐடியா வந்துச்சு எனக்கு, எடுத்தேன் நான். இந்த பாருங்களேன், இந்த ஒயிட் வித் ப்ளூ கூட சூப்பராக இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷன் சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், இல்லை ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு கோயிலில் ஒரு சின்ன ஒரு வந்து ஒரு நல்ல ஒரு ஃபெஸ்டிவல் டைம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது, இல்லை அந்த கோயிலில் நம்ம ஒரு பிரதோஷத்துக்கு போகிறோம், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போகும்போது போட்டு போனீங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த டாப்பும் பாருங்களேன், இது 799 தான். பட் ஆனால் குவாலிட்டியில் வந்து வேறு லெவல் குவாலிட்டிங்க, அது சூப்பராக இருக்கும். இன்னொன்று வந்து இந்த நீங்கள் ரெகுலர் கஸ்டமராக நீங்கள் வந்து எடுக்க எடுக்க பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அங்கே டிஸ்கவுண்ட் உண்டு. பேசிக்காகவே வந்து 5% ஏதோ டிஸ்கவுண்ட் தராங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஏன்னா என் சிஸ்டர் இருக்காங்க, அது இல்லாமல் நான் ரொம்ப வருஷம் கஸ்டமர் உங்களுக்கே தெரியும். ஆனால் எனக்கு கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் உண்டு அங்கே. 4% 5% எனக்கு டிஸ்கவுண்ட் தராங்க. நீங்கள் ரெகுலராக நீங்கள் போய் வாங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து தருவாங்க. இல்லைனா இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வீடியோ நான் பார்த்தேன், இந்த மாதிரி இந்த வீடியோக்காரங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு வீடியோ பார்த்தேன், இந்த வீடியோக்காரங்க இப்படி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள், டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. நீங்கள் ரெகுலராக வாங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் வந்து அந்த கஸ்டமர் ஆகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் உண்டு. அதே மாதிரி மெட்டீரியலில் வந்து குவாலிட்டிக்கு வந்து நான் வந்து கேரண்டி. அப்படி எதனா இருந்தால் கூட எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடியுது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் வந்து சுடிதார்ஸ் நல்லா பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம பட்ஜெட்டில், நம்ம ஹவுஸ் ஒய்ஃபும் பட்ஜெட்டில் இருக்கும். Okay friends, bye.